சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருஷத்துக்கு ரூபாய் ஆறாயிரம் கிடைக்கும் pm kisan நிதி உதவி திட்டம். விவசாயிகள் உடனே இதை பண்ணிடுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். pm kisan நிதி உதவி திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணை இந்த மாதம் வெளியிடப்படுகிறது. விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் மூன்று தவணைகளாக இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. பாரத பிரதமரின் pm kisan நிதி உதவி திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வரும் அனைத்து விவசாயிகளும் வரும் காலங்களில் தொடர்ந்து மத்திய அரசு வழங்கும் தவணைகளை பெற தங்களது நில உடைமை ஆவணங்களை பதிவு செய்து விவசாய அடையாள எண் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதுவரை தங்களது நில உடைமை விவரங்களை வேளாண் அடுக்ககம் வலைதளத்தில் பதிவு செய்யாத விவசாயிகள் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அலுவலர்களை தொடர்பு கொண்டு தங்களது நில உடைமை ஆவணங்களை வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து விவசாயி அடையாள எண் பெற்றிட அறிவுறுத்தப்படுகிறது. வேளாண் அடுக்கக வலைதளத்தில் இதுநாள் வரை நில உடைமை விவரங்களை பதிவு செய்யாத விவசாயிகள் அருகிலுள்ள இ சேவை மையம் அல்லது வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகத்தை ஆதார் எண், கைபேசி எண், நில ஆவணங்கள், வங்கி கணக்கு புத்தகம் போன்ற ஆவணங்களுடன் தொடர்பு கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் pm kisan நிதி உதவி திட்டம் என்பது விவசாயிகளுக்கு பலனளிக்கக்கூடிய சிறந்த திட்டங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. மேலும் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கே நேரடியாக இந்த பணம் வரவு வைக்கப்படுகிறது. மூன்று தவணைகளாக இந்த தொகை விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று தவணைகளாக வழங்கப்படும். அதன்படி கடைசியாக இருபதாவது தவணை ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. பத்தொன்பதாவது தவணை பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செலுத்தப்பட்டது. தற்போது விவசாயிகள் இருபத்தி ஓராவது தவணைக்காக காத்திருக்கிறார்கள். மேலும் இந்த தவணை தொகை தீபாவளிக்கு முன்பாக செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. மேலும் இரண்டு ஏக்கருக்கு குறைவாக விவசாய நிலம் வைத்திருக்கும் சிறு விவசாயிகளுக்கு இந்த உதவித்தொகை அளிக்கப்படுகிறது. ஆதார் கார்டு, வங்கி கணக்கு விவரங்கள், நில உரிமை ஆவணங்கள், மொபைல் நம்பர் ஆகியவற்றை அளித்து இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் பயன்பெறலாம். நாடு முழுவதும் சுமார் ஏழு கோடி விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுகிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.